Hello guys, welcome back to my channel. நான் உங்க அருண். இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப அந்த பார்வதி Kamarudin இந்த மேட்ச் வந்து கொஞ்சம் இஷ்யூவா போயிட்டு இருக்கு வீட்டுக்குள்ள. அதை பத்தி ஒரு ப்ரோமோ, ரெண்டு ப்ரோமோலயுமே அதை பத்தி தான் வந்திருக்கு. அதை பத்தி டீட்டெயிலா பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்ம channel first time like and subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு டேவோட நம்மளுக்கு ரெண்டாவது லைவ் கண்டினியூவா இன்னைக்கு வந்துட்டு இருக்கோம். அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வந்து லைவை பாருங்க. அதை பத்தி பேசுவோம். இன்னும் ஒரு நிறைய பேர் வரட்டும். இதை பத்தி நம்ம கண்டினியூவா பேசலாம். மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன மேட்டர் பாத்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் மைக்கை மூடி பேசுனாங்க பாத்தீங்களா, அதை பத்தின ஒரு வழக்கு தான். யார் யார் இது கேஸ் போட்டிருக்காங்க பாத்தீங்கன்னா, சுபிக்ஷா, திவ்யா, சாண்ட்ரா, ரம்யா இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த கேஸை போட்டிருக்காங்க. யார் மேல பாத்தீங்கன்னா, Kamarudin அண்ட் விஜய் பார்வதி இவங்க ரெண்டு பேரும் மேல கேஸ் போட்டு அந்த கேஸை இது பண்றாங்க. அவங்க சொல்ற குற்றச்சாட்டு எல்லாம் என்ன பாத்தீங்கன்னா, மைக்ல கை வச்சு பேசுறாங்க. அதுவும் இல்லாம முக்கியமான ஒரு இது என்னன்னு பாத்தீங்கன்னா, முட்டையும் பாலும் அவங்க கிட்ட இருந்து போனது. இவங்க சாப்பிட்டு இருக்காங்க. யாரு சுபிக்ஷா சாப்பிடக்குள்ள முட்டையெல்லாம் வந்து எடுத்திருக்காங்க. அதெல்லாம் வந்து இது பண்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா, Kamarudin அண்ட் விஜய் பார்வதி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த செஞ்ச இந்த ரூல் பிரேக்னால இப்ப மொத்த வீடு அந்த தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கு. ஆனா அதுக்கு அவங்க ஒரு துளி கூட எப்படி ஒரு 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 சொட்டு கூட ஃபீல் பண்ணல. ஃபேக்கா, ரொம்ப ஃபேக்கா நடிக்கிறாங்க, என்னென்னவோ பண்றாங்க. அதுவும் கமாருதீன்லாம் என்னங்க அந்த ஆளு ரொம்ப மோசம். ஃபர்ஸ்ட் இருந்த மாரி திருப்பி திருப்பி பண்றாரு அந்த ஆளு. Kamarudin ஃபர்ஸ்ட் இருந்த மாரி திருப்பி பண்றான். இப்ப ஜியோ ஹாட்ஸ்டார் ஒரு ப்ரோமோ வந்தது. அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, எஃப்ஜேக்கும் கமாருதீனுக்கும் ஒரு கான்வர்சேஷன் போகுது. அது ஃபைட்டா போகுது. அது Kamarudin பேட் வேர்ட்ஸ், அசிங்கமா வார்த்தைகள், மிகுந்த தகாத வார்த்தைகள்ல பேசுறாரு Kamarudin. அது எப்படின்னு தெரியல. இது சரியில்லைங்க, ஷோ சரியில்லை. Kamarudin ஓகே, விஜய் பார்வதி ரெண்டு பேரும், இவங்க ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தர் கொஞ்சம் வெளியே எடுக்கணும். இல்லைன்னா இந்த வாரம் எதனா ஒன்று பண்ணாதான் அடுத்து மூவ் பண்ண முடியும் ஷோவை. இல்லைன்னா ஒன்றும் இது பண்ண முடியாது. இவங்க ரெண்டு பேரும் திருப்பி இதே மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மைக்கை மூடி மூடி இப்ப விஜய் பார்வதிலாம் மைக்கை அப்பப்ப அப்படியே சும்மா அப்படியே அப்படியே கேஷுவலா அப்படியே மைக் மேல கை வச்சு அப்படியே இது பேசுறாங்களாம். எப்படி தெரியும் நம்மளுக்கு, நம்மளால கண்டுபிடிக்க முடியாது பாருங்க. அந்த மாதிரி அவங்க பேசுறாங்களாம். என்னங்க இதெல்லாம், நீங்களே சொல்லுங்க பாப்போம், என்னங்க இதெல்லாம்? விஜய் பார்வதி வர வர ரொம்ப மோசம், ரொம்ப ஒஸ்ட் ஒஸ்ட் ஒஸ்டா பண்றாங்க. இதுல கேட்டா வேற கோவம் வேற வருது அவங்களுக்கு. இதுல 4 பேர் கேஸ் வேற போட்டிருக்காங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, திவ்யா, சுபிக்ஷா, சாண்ட்ரா, ரம்யா இவங்க ரெண்டு பேரும் வந்து இவங்க எதுக்கு போட்டாங்கன்னா, அவங்க செஞ்ச அந்த ரூல் பிரேக், அதுவும் இல்லாம வந்து முட்டை பால் இது ரெண்டும் போனதுக்கு. முட்டை பால் நான் இது நம்மளுக்கே தெரியும் முட்டை பால் எவ்வளவு முக்கியம்னு சொல்லிட்டு. முட்டை பால், முட்டை இல்லைன்னா கூட ஓகே, பால் டீ இல்லைன்னா நிறைய பேர் இருக்கவே மாட்டாங்க அப்படிதான் ஒரு இது. ஆனா இதே வந்து அது வந்து எப்படின்னா, பிக் பாஸ் வந்து அதை வந்து இது பண்ணிட்டாரு, வாங்கிட்டாரு. ஆனா அதுக்காக இவங்க வந்து ஒரு துளி கூட இது பண்ண மாதிரி தெரியல. அவங்க உள்ள இருக்கவங்க டாஸ்க் ஏதோ கொடுத்துட்டாங்க, இதை நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க.
அதுக்கும் கோஆப்ரேட் பண்ணல. அமித் கேப்டன் அவரும் சொல்லிட்டாரு, அதுக்கும் கோஆப்ரேட் பண்ணல. அப்பயே திரும்பி திரும்பி அந்த அவங்க ரெண்டு பேரும் அந்த பேசிக்கிட்டே இருப்பேன், நான் இப்படிதான் பேசுவேன், உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படின்ற ஒரு இதுக்கு இருக்காங்க விஜய் பார்வதி Kamarudin. அதாவது ரெண்டு பேருமே ரொம்ப வெரி வெரி ஒஸ்டா போயிட்டு இருக்காங்க. இந்த வாரம் ஃபுல்லாவே இந்த டாபிக் தான் போயிட்டு இருக்கு. இதுல வேற 4 பேர் கேஸ் வேற போட்டிருக்காங்க அவங்க மேல. கேஸ் போட்டு அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கைஸ் மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுட்டு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுதாங்க முட்டை பால் இதை வச்சு ரெண்டு பேரும் மேலே கேஸ் போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்கும் என்ன நடக்காதுன்னு சொல்லிட்டு. இந்த வாரம் விஜேஸ் எதனா சம்பவம் பண்ணாதாங்க உண்டு. விஜேஸ் இந்த மேட்ரை எடுத்து பேசுவாங்க, கண்டிப்பா எடுத்து பேசுவாங்க. ஆனா அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பேசுனா நல்லா இருக்கும். மேபி எப்பவும் போல மேலோட்டமா இது பண்ணி விடாம கொஞ்சம் கேட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வாரம் ஷோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இந்த வாரம் ஷோ எடுத்துட்டு போறாங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட்டை மட்டும் போட்டு பாருங்க guys. ஒரே ஒரு கமெண்ட்டை மட்டும் போட்டு பாருங்க. நைட் லைவ் வரேன்னா என்னப்பா இப்பயே வந்துட்டேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். ஒண்ணும் இல்லை, இப்போ டைம் இருந்தது, சரி ப்ரோமோ 3 வந்துருச்சு அதை பேசுவோம்னு சொல்லிட்டு லைவ் வந்தாச்சு. நைட்டுக்கு வருவீங்களான்னு கேட்டா வருவேன், ஆனா டவுட் வருவோங்க. மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. 9 பேர் பாக்குறீங்க, மறக்காம ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் அது ரெண்டுத்தையும் பண்ணிட்டு பாருங்க. அதுதாங்க இந்த வாரம் இன்னைக்கு ஃபுல் கண்டென்ட் இந்த விஜய் பார்வதியும் Kamarudin. Kamarudin ஃபர்ஸ்ட் ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் இருந்தார் பாருங்க. அந்த Kamarudin திருப்பி பேக்குங்க. அந்த Kamarudin திருப்பி பேக். எப்படி இவருக்கு திவாகர் கிட்ட போடா வாடா கொஞ்சம் எப்படி பேசுவார் அந்த மாரி இப்ப திருப்பி பேச ஆரம்பிக்கிறாருங்க. எஃப்ஜே கிட்ட இன்னைக்கு அப்படியே பாஞ்சிட்டு போறாருங்க. எப்படி ஒரு போன வாரம் வினோத்தும் பிரஜனும் சொல்லி ரெண்டு பேரும் வந்து எப்படி ஒரு கையளவு கேப்ல நின்றுட்டு இருந்தாங்க, அந்த மாரி ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. இதுல எஃப்ஜே கூட ஓகே, ஏதோ அவர் எதுவும் பேசல, கொஞ்சம் சைலண்டாவே இருக்காரு. ஆனா Kamarudin வார்த்தைகளை விடுறார். எப்படின்னா வார்த்தைகளை ரொம்ப அசிங்கமான வார்த்தையை விடுறாரு. அதை வந்து ப்ரோமோல வந்து பிஜிஎம் போட்டு அதை கட் பண்ணியிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு தெரியல. இந்த வாரம் எதனா விஜய் எதனா வந்து மேலோட்டமா இல்லாம கொஞ்சம் உள்ள அடிவரி கலரி ஒரு சம்பவம் பண்ணாருன்னா உண்டு, அதான் பார்க்கலாம். அதே மாதிரி சாண்ட்ரா என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு கொடுத்த டாஸ்கையும் அவங்க ஒழுங்கா பண்ணல, கொடுத்த ரூலையும் அவங்க ஒழுங்கா பண்ணல, எதுவுமே ஒழுங்கா பண்ண மாட்றாங்க. இதான் எல்லாருடைய உள்ள ஹவுஸ்மேட்ஸோட இதுவும் என்ன பாத்தீங்கன்னா இதுதான், அவங்களுக்கு கொடுக்குற டாஸ்கையும் அவங்க ஒழுங்கா பண்ண மாட்றாங்க, எதையுமே ஒழுங்கா பண்ண மாட்றாங்க. இதெல்லாம் எந்த விதத்துல இதெல்லாம் சேரப்போகுதுன்னு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நாளைக்கு தாங்க தெரியும் எல்லாம் என்ன நடக்கும் என்ன நடக்காது, யார் என்ன பண்ண போறா நாளைக்கு தான் தெரியும். வெயிட் பண்ணி பொறுமையா பார்க்கலாம் என்ன நடக்கும் என்ன நடக்காதுன்னு சொல்லிட்டு. கைஸ் அதுக்கு முன்னாடி மறக்காம ஒரே கமெண்ட்டை மட்டும் போடுங்க கைஸ்.
அதுதாங்க இந்த வார கண்டென்ட் வந்து இதுதாங்க. விஜய் பார்வதி அண்ட் Kamarudin இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த வார கண்டென்ட். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கும் என்ன நடக்காதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா 4 பேர் வேற கேஸ் போட்டு இந்த டாபிக்கை திருப்பி ஓபன் பண்ணி இருக்காங்க. இதுக்கு ஜட்ஜ் யாருன்னு பாத்தீங்கன்னா வியானா அண்ட் கானா வினோத். வியானா பயங்கரமா கொஸ்டின் கேக்குறாங்க. கொஸ்டின் கேட்டு என்ன பிரயோஜனம், செயல்ல எதுவுமே இல்லையே வியானா கிட்ட. ரொம்ப ஃபர்ஸ்ட்ல ஓகே, இப்ப ரொம்ப மனு மட்டியா போயிட்டாங்க வியானாலாம். ஒண்ணுமே இல்லை. பேச்சு தரமா என்னைக்கு எஃப்ஜே கூட அவங்க சேர்ந்தாங்களோ அன்னில இருந்து வியானாவும் போயிட்டாங்க, எஃப்ஜேவும் அவங்க கேமையே விட்டுட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் அந்த அவங்களோட எதுக்கு நம்ம விளையாட வந்தோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம், அதே அவங்க ரெண்டு பேரும் மறந்துதான் இது பண்ணிட்டு இருக்காங்களே. புரியுதா? இதெல்லாம் மறந்துட்டு.